தமிழகத்தின் நுழைவாயில் என அழைக்கப்படும் மாவட்டம் எது? A. Thoothukudi, B. Kanyakumari, C. Salem, D. Chennai. சரியான விடை ஏ. தூத்துக்குடி. அடுத்த வினா. காமராஜர் ஆட்சியில் கட்டப்பட்ட மொத்த அணைகள் எத்தனை? ஏ. 15 அணைகள், பி. 12 அணைகள், சி. 10 அணைகள், டி. 8 அணைகள். சரியான விடை பி. 12 அணைகள். அடுத்த வினா. நமது இரத்தம் தண்ணீரை விட எத்தனை மடங்கு அடர்த்தி அதிகமானது? ஏ. 2 மடங்கு, பி. 6 மடங்கு, சி. 5 மடங்கு, டி. 3 மடங்கு. சரியான விடை பி. 6 மடங்கு. அடுத்த வினா. இந்தியாவின் தூய்மையான நகரம் எது? A. Indore, B. Chennai, C. Bengaluru, D. Hyderabad. சரியான விடை ஏ. இந்தூர். அடுத்த வினா. இந்தியாவின் நிலக்கரி மாநிலம் எது? A. Jharkhand, B. Manipur, C. Tamil Nadu, D. Punjab. சரியான விடை ஏ. ஜார்க்கண்ட். அடுத்த வினா. ஒருபோதும் தூங்காத உயிரினம் எது? ஏ. பாம்பு, பி. தேள், சி. பல்லி, டி. எறும்பு. சரியான விடை டி. எறும்பு. அடுத்த வினா. உணவில் உள்ள ஆற்றலின் அளவை அளவிட பயன்படுத்தப்படும் அலகு எது? A. Litre, B. Kilogram, C. Calorie, D. Watt. சரியான விடை சி. கலோரி. அடுத்த வினா. மனித உடலில் யூரியா எங்கு உற்பத்தியாகிறது? ஏ. இதயம், பி. கல்லீரல், சி. நுரையீரல், டி. மூளை. சரியான விடை பி. கல்லீரல். அடுத்த வினா. தமிழகத்தின் மிக நீளமான ஆறு எது? A. Thamirabarani, B. Kaveri, C. Godaai ஆறு, டி. வைகை.
சரியான விடை பி காவேரி. அடுத்த வினா. உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த இரத்தத்தை கொண்ட விலங்கு எது? ஏ பாம்பு, பி நண்டு, சி தவளை, டி பச்சோந்தி. சரியான விடை பி நண்டு. அடுத்த வினா. உலகிலேயே அதிக மருத்துவர்கள் கொண்ட நாடு எது? A Russia, B India, C China, D Japan. சரியான விடை சி சீனா. அடுத்த வினா. மனித உடலில் அதிக எலும்புகள் உள்ள பகுதி எது? ஏ கால், பி கை, சி முதுகு, டி தலை. சரியான விடை பி கை. அடுத்த வினா. இந்தியாவின் மிகப்பெரிய பருத்தி உற்பத்தி மையம் எங்குள்ளது? A Bengaluru, B Mumbai, C Gujarat, D Maharashtra. சரியான விடை சி குஜராத். அடுத்த வினா. தயிருடன் எந்த உணவை சேர்த்து சாப்பிட்டால் மனிதன் இறந்து விடுவான்? ஏ வெங்காயம், பி பூண்டு, சி அவகோடா, டி கிவி பழம். சரியான விடை சி அவகோடா. அடுத்த வினா. கல் உப்பின் பாத்திரத்தில் எதை போட்டால் பணக்காரனாக மாறுவோம்? ஏ வெந்தயம், பி 5 ரூபாய் நாணயம், சி தங்க மோதிரம், டி ஏலக்காய். சரியான விடை பி 5 ரூபாய் நாணயம். அடுத்த வினா. இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஏ ஜவஹர்லால் நேரு, பி காந்தியடிகள், சி அம்பேத்கர், டி சிதம்பரனார். சரியான விடை சி அம்பேத்கர். அடுத்த வினா. அதிக எண்ணெய் உணவு சாப்பிட்டால் எந்த நோய் வர வாய்ப்புள்ளது? ஏ இதய நோய், பி பித்தம், சி சர்க்கரை நோய், டி நரம்பு தளர்ச்சி. சரியான விடை ஏ இதய நோய். அடுத்த வினா. ஃபாஸ்ட் ஃபுட் அதிகம் சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவு? ஏ உடல் எடை, பி கண் சுழற்சி, சி அல்சர், டி தலைவலி.
சரியான விடை ஏ உடல் எடை. அடுத்த வினா. கசப்புகளின் அரசன் என அழைக்கப்படுவது எது? ஏ வேப்பிலை, பி பாகற்காய், சி ஜாதிக்காய், டி நிலவேம்பு. சரியான விடை டி நிலவேம்பு. அடுத்த வினா. இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் எது? A Mumbai, B Delhi, C Bengaluru, D Chennai. சரியான விடை ஏ மும்பை. அடுத்த வினா. இரவிகுளம் தேசிய பூங்காவில் எந்த விலங்கு பாதுகாக்கப்படுகிறது? ஏ வரையாடு, பி குரங்கு, சி மான், டி கரடி. சரியான விடை ஏ வரையாடு. அடுத்த வினா. எந்த நாட்டில் தொலைக்காட்சி கண்டுபிடிக்கப்பட்டது? A India, B Germany, C Scotland, D America. சரியான விடை சி ஸ்காட்லாந்து. அடுத்த வினா. முட்டையிடும் மரம் எந்த நாட்டில் உள்ளது? ஏ India, பி நேபாளம், C Germany, D Australia. சரியான விடை சி ஜெர்மனி. அடுத்த வினா. தண்ணீருக்கடியில் நீந்த முடியும் பறவை எது? ஏ கிளி, பி மீன் கொத்தி, சி குயில், டி பெங்குயின். சரியான விடை டி பெங்குயின். அடுத்த வினா. உலகின் மிக குளிரான இடம் எது? A Africa, B Antarctica, C ஐரோப்பிய, டி ஆசியா. சரியான விடை பி அண்டார்டிகா.